12ஆம் வகுப்பு அணிகள் பாடத்திலிருந்து பயிற்சி 1.1 மூணாவது கணக்கு பார்க்குறோம். இப்போ இந்த மூணாவது கணக்கு என்னென்னா, f of alpha equal to cos alpha 0 sine alpha 0 1 0 minus sine alpha 0 cos alpha எனில் எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வெர்ஸ் கொடுத்துருக்காங்க, equal to f of minus alpha என்ன காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னால் தீர்வுன்னு போட்டுக்கிட்டு இந்த எஃப் ஆஃப் ஆல்ஃபாவை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். திரும்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இங்கே இன்வெர்ஸ் வந்திருக்கு. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட அணிக்கு வந்து என்னன்னா ஒரு ஏங்கிற பேர் கொடுக்காம அவங்களா எஃப் ஆஃப் ஆல்ஃபாங்கிற ஒரு பேரை மாற்றி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதானே தவிர வேறு எதுவுமே இங்கே கிடையாது, மற்றபடி ஒன்று தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல் வேலை நம்ம எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு இந்த அணிக்கு ஃபஸ்ட்டு மாடுலஸ் கண்டுபிடிக்கிறோம். அதாவது f modulus of f of alpha modulus குறி போட்டுட்டோம். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸு ஒன்று ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும். இது எதுக்காக, 3x3 அணிக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மளாக எடுத்துக்கணும். சரி, எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் போட்டுங்க காஸ் ஆல்ஃபா. இந்த காஸ் ஆல்ஃபா அப்படியே வச்சுக்கிட்டு காஸ் ஆல்ஃபா எடுத்திங்கன்னா இதுக்கு நேராக உள்ள கிடைமட்டமான உறுப்புகளையும் செங்குத்தான உறுப்புகளையும் இப்படி விட்டுறோம். விட்டுட்டு அந்த 4 தான் இருக்கும். அப்போ 1 இன்ட்டு காஸ் ஆல்ஃபா காஸ் ஆல்ஃபான்னு கிடைக்கும். அடுத்தது இங்கே -0 போட வேண்டிய, அப்படியே 0ன்னு போட்டுட்டு விட்டுறலாம். அடுத்தது ப்ளஸ் சைன் ஆல்ஃபா. இந்த சைன் ஆல்ஃபாவுக்கு நேராக செங்குத்தாகவும் கிடைமட்டமாக அப்படின்னா இது 0 விட்டுரு. இப்படி பெருக்கும்போது மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ 0 ப்ளஸ் சைன் ஆல்ஃபா அப்படின்னு ஆகிடும். அப்போ என்ன உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு cos alpha cos alpha cos squared alpha, sine alpha sine alpha sine squared alpha. இப்போ cos squared alpha sine squared ஆல்ஃபாவோட value 1. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குது, எஃப் ஆஃப் ஆல்ஃபா அதோட வேல்யூ என்ன இருக்குது உங்களுக்கு, மாடலஸ் ஆஃப் எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட வேல்யூ 1ன்னு கிடைக்குது. அப்போ comma f of alpha not equal to 0 அப்படின்னு வந்துச்சு. அப்போ தேர்ஃபோர் எஃப் ஆஃப் ஆல்ஃபா நமக்கு என்ன கிடைக்குது, இன்வெர்ஸ் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதாவது எஃப் ஆஃப் ஆல்ஃபானா ஏ இன்வெர்ஸ் காண முடியும்னு அர்த்தம். இங்கே வந்து எஃப் ஆஃப் ஆல்ஃபா இருக்கிறதுனால எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வெர்ஸ் காண இயலும். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். இதை முடித்தோடனே நம்ம அடுத்து என்ன பண்ணணும், அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். இங்கே எப்படி கண்டுபிடிக்கிறோம், adjoint of f of alpha கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். இப்போ adjoint of f of alpha equal to நம்ம ஷார்ட்கட் மெத்தட்லேயே போட்டுக்கலாம். நடுவுறுப்பு ஆரம்பித்து நடுவுறுப்புலேயே கொண்டு வர மாதிரி 1 0 0 1, அதேமாதிரி 0 cos alpha minus sine alpha, அடுத்தது 0, அதே மாதிரி 0 sine alpha 0 0 sine alpha cos alpha 0, இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்து இந்த 1 0 0 1 அப்படிங்கிறத நம்ம போட்டுக்க முடியும்.
இது adjoint of f of alpha வந்து நம்ம சுருக்கியிருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்யலை. அதுக்கு தான் நம்ம அட்ஜாயிண்ட் ஆஃப் கண்டுபிடிக்கிறோம். அதான் டிரான்ஸ்போஸ் சிம்பிளை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம ஒன்று எடுத்துக்கிறோம், கிராஸ் மல்டிப்ளை இப்படி பண்ணிக்கிறோம். 1 இன்ட்டு காஸ் ஆல்ஃபா, நல்லா கவனிங்க, காஸ் ஆல்ஃபான்னு வந்துடும். இது 0 ஆகிடும், அப்படி விட்டுரு. இது 0 ஆகிடும், விட்டுரு. இதுவும் 0, இதுவும் 0, இதுவும் 0 ஆகிடும். அப்போ இது என்ன ஆகும்? இது மட்டும் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு வந்துடும். இதை எடுத்தால் 0, இதை எடுத்தாலும் 0. இது cos alpha cos alpha cos square ஆல்ஃபான்னு வந்துடும். Sine alpha sine alpha sine square ஆல்ஃபான்னு வந்துடும். அடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது 0 ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா இது 0, இது மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வந்துடும். இப்படி இருக்குன்னா இது 0, அதுவும் 0, இது வெறும் காஸ் ஆல்ஃபா அப்படின்னு வந்துடும். என்ன பண்ணுறோம், நம்ம டிரான்ஸ்போஸ் சிம்பிளை போட்டுக்கிட்டு திரும்ப அப்படியே காஸ் ஆல்ஃபா அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அடுத்து 0 சைன் ஆல்ஃபா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா 0, இந்த cos square alpha sine square alpha 1, அடுத்தது 0 மைனஸ் சைன் ஆல்ஃபா 0, அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ் ஆல்ஃபா. இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதை நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு டிரான்ஸ்போஸ் சிம்பிள் போட்டோம்னு அவசியமாக ஈக்குவல் போட்டோம். இதை அப்படியே நிரலை நிறையா மாற்ற போகிறோம். அப்போ cos alpha 0 minus sine ஆல்ஃபான்னு கிடச்சிரும். இது 0 1 0ன்னு வந்துடும். இது சைன் ஆல்ஃபா 0 காஸ் ஆல்ஃபான்னு வந்துடும். இதுதான் வந்து என்ன இருக்குது, adjoint of f of alpha. இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். இப்படி ஈக்குவல் போட்டுக்கிறோம். ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன செய்கிறோம், நம்ம ஃபார்முலாவில் போடுறோம். என்ன formula? F of alpha inverse equal to 1 by f of alpha, அதாவது modulus of f of alpha adjoint of f of alpha. இங்கே எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட வேல்யூ எப்படி இருக்கணும், மாடுலஸ் ஆஃப் எஃப் வேல்யூ வந்து 0ன்னு கிடைக்கணும். இதுதான் உனக்கு தேவையான இதுக்கான formula. F of alpha inverse equal to 1 by f of ஆல்ஃபாவோட value 1 தான். அதன் பிறகு நம்ம அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை அப்படியே எழுதிங்க. 0 minus sine alpha 0 1 0 sine alpha 0 cos alpha.
ஒன்றால் நம்ம அடிச்சுன்னா உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? அதே தான் கிடைக்கும். அதனால் அப்படியே எடுத்து எடுத்து எழுத வேண்டியதான். Cos alpha 0 minus sine alpha, இது 0 1 0, இது sine alpha 0 cos alpha. இதுதான் உங்களுக்கு எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வெர்ஸோட வேல்யூ. இது வேணால் ஒன்று ஒன்றோட வச்சுக்கலாம். அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபானா ஆல்ஃபா இருக்கிற இடத்துல மைனஸ் ஆல்ஃபா போட்டுருக்காங்க. அப்போ உள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்? காஸ் ஆல்ஃபா அந்த இடத்துல நம்ம ஆல்ஃபா பதிலாக மைனஸ் ஆல்ஃபா போட்டால் போதும். இது 0, இது சைன் ஆல்ஃபா, இது மைனஸ் சைன் ஆல்ஃபா மாறும். 0 1 0 minus sine alpha 0 cos minus alpha அப்படின்னு வந்துடும். ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும், cos of minus theta equal to cos theta, sine of minus theta equal to minus sine theta. அப்படி பார்க்கும்போது cos of minus theta cos alpha 0, sine of minus alpha minus sine alpha. இது மைனஸ் சைன் ஆல்ஃபா வந்து ப்ளஸ் சைன் ஆல்ஃபா மாற்றிடும். இது 0 காஸ் ஆஃப்னா cos of minus alpha cos alpha அப்படின்னு மாற்றிடும். மேலே நமக்கு என்ன இருக்குது? 0, இடையில 1 0 அப்படியே வந்துடும். இதுதான் நமக்கு கிடைக்குது. இப்போ திருத்தமாக நம்ம திரும்ப எழுதுகிறோம். எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவோட value cos alpha 0 minus sine alpha 0 1 0 sine alpha 0 cos alpha. இது வந்து ரெண்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 1 2 கம்பேர் பண்ணி பாருங்கள், இதுதான் சரியாக இருக்கும். அப்போ 1 = 2 சரிபார்க்கப்பட்டது. அப்போ எப்படி போடணும் நமக்கு? எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸும் எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவும் சமம் என நிறுவப்பட்டது. இதோட இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.